ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போலாம் ஐபிஎல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக வந்து போகுதுங்க. சண்டை அப்படிங்கிறது களத்துக்குள்ளேயும் நடக்குது, மேட்ச் முடிஞ்ச பிறகு அந்த சண்டை வந்து கண்டினியூ ஆகுது. யங்ஸ்டர்ஸ் வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, சேம் டைம் வந்து அடிச்சுக்கவும் செய்கிறாங்க. அந்த மாதிரி லக்னோவுக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையான அறுபத்தி ஓராவது போட்டி, அதில் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் வந்து டார்கெட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஆறு. அந்த இரநூத்தி ஆறு பத்து பால் மீதம் இருக்கிறப்பவே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஹைதராபாத் வந்து ஆல்ரெடி எலிமினேட் ஆகிட்டாங்க. பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒன்பது பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. அந்த கடைசி ரெண்டு இடத்த பிடிக்காமல் டீசெண்டான ஒரு இடத்த ஹைதராபாத் வந்து பிடிப்பதற்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. பன்னெண்டு கேமில் ஆடி நாலு கேமில் ஜெயிச்சு ஒன்பது பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இன்னுமே ரன் ரேட் அவங்களுக்கு வந்து மைனஸில் தான் வந்திருக்கு. இப்போ இந்த கேமில் லக்னோ வந்து தோத்ததன் விளைவாக பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக லக்னோ வந்து வெளியில் வந்துட்டாங்க, எலிமினேட் ஆகிட்டாங்க. ஏன்னா லக்னோவுக்கு இந்த போட்டிக்கு முன்பு வரைக்கும் பதினோரு கேமில் ஆடி பத்து பாயிண்ட்ஸ் வாங்கியிருந்தாங்க. அடுத்து நடக்க போகிற மூணு கேமு மூணுலேயுமே ஜெயிச்சாங்கன்னா பதினாறு பாயிண்ட் வாங்கி பிளே ஆஃப் போவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இருந்துச்சு. ஆனால் அந்த வாய்ப்பை தோத்ததன் விளைவாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு வந்து ஒரு அஞ்சு டீம் வெளில போயிட்டாங்க, மூணு டீம் வந்து குவாலிஃபை ஆகிட்டாங்க. அப்போ அடுத்து நாலாவதாக பிளே ஆஃபுக்குள்ளே போக போகிற டீம் எது அப்படிங்கிறதான் இப்போ பெரிய எதிர்பார்ப்பு. அதில் வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு இன்னும் ரெண்டு கேம் இருக்குது, டெல்லிக்கும் ரெண்டு கேம் இருக்குது. மும்பைக்கும் டெல்லிக்கும் இடையே நடக்க போகிற போட்டி தான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க ஒரு போட்டின்னு வந்து சொல்லலாம். டெல்லி இப்போதைக்கு பதிமூணு பாயிண்டில் தான் இருக்காங்க, பட் மும்பை பதினாலு பாயிண்டில் வந்து இருக்காங்க. என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போதைக்கு வந்து முதல் இடம் குஜராத் இருக்காங்க, ரெண்டாவது இடம் ஆர்சிபி இருக்காங்க. பது பஞ்சாப்பும் பதினேழு பாயிண்ட் வாங்கியிருந்தாலும் ரன் ரேட் அடிப்படையில் மூணாவது இடத்துல வந்து இருக்காங்க. அப்போ அந்த முதல் ரெண்டு இடத்த பிடிக்க போகிற டீம் எது அப்படிங்கிறதுக்கும் போட்டி வந்து நடக்கும். ஏன்னா எலிமினேட் ஆன டீம்ஸ் வந்து ஒன்றும் இல்லை, இனிமேல் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக வந்து ஆடுவாங்க. பட் மேலே இருக்க டீம்ஸ், குவாலிஃபை ஆன டீம்ஸுக்கு வந்து ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா முதல் ரெண்டு இடத்த பிடிச்சா மட்டும்தான் இன்னொரு சான்ஸ் வந்து கிடைக்கும். ஒருவேளை குவாலிஃபயர் ஒன்னில் தோத்தா கூட இன்னொரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். முதல் ரெண்டு இடத்த பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மூணாவது நாலாவது இடம் பிடிக்கிற டீம்ஸ் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த மூணாவது நாலாவது இடம் பிடிக்கிற டீம் வந்து அந்த முதல்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி வந்து நடக்கும். அதுக்கப்புறம் குவாலிஃபயர் டூக்கான ஒரு போட்டி வந்து நடக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலு கண்டினியூஸாக பிளே ஆஃப்ல மூணு கேமில் ஜெயிச்சா மட்டும்தான் அந்த மூணாவது நாலாவது இடத்த பிடிக்கிற டீம் வந்து கப் அடிக்க முடியும். அப்போ வந்து மேலே இருக்க டீமுக்கு இன்னும் ப்ரெஷர் இருந்துகிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி சூழலில் இந்த எல்எஸ்ஜிக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா, இன்னொரு புறம் வந்து DIGVESH, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கடுமையான சண்டை வந்து நடந்திருக்கும். ரெண்டு பேருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு சொல்லலாம். அபிஷேக் சர்மாவை பொறுத்த வரைக்கும் மிரட்டி எடுத்தார் பேட்டிங்கில். பதினெட்டு பந்தில் செஞ்சுரி அடித்தார், இருபது பந்தில் ஐம்பத்தி ஒன்பது ரன் அடிச்சு நாலு ஃபோர் ஆறு சிக்ஸ் அடிச்சு அவர் வந்து அவுட் ஆயிருப்பார். அவர் அவுட் ஆனது வந்து DIGVESH ராத்தி ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பார். இசான் கிசானும் DIGVESH ராத்தி ஓவரில் தான் வந்து அவுட் ஆயிருப்பார். ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர்ஸை DIGVESH ராத்தி வந்து விக்கெட் எடுத்திருக்காரு. அதே மாதிரி நமக்கு எல்எஸ்ஜி சைட்லேருந்து எடுத்துக்கிட்டோம்னா நாலு ஓவர் போட்டது ரெண்டு ரெண்டு பிளேயர்ஸ் தான். ஒன்று வந்து ஷர்துல் தாக்கூர், இன்னொன்று வந்து DIGVESH. இதில் DIGVESH வந்து ரன்களே அதிகமாக விட்டு கொடுத்தாரு தான், முப்பத்தி ஏழு ரன் விட்டு கொடுத்தாரு. பட் ரெண்டு மெயினான விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. அப்போ வந்து இவர் வந்து அபிஷேக் சர்மா விக்கெட் எடுத்த உடனே கையெல்லாம் காமிச்சு அவரை கடுப்பேற்றுற மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார். உடனே வந்து அபிஷேக் சர்மாவும் உன் முடியை பிடிச்சி இது பண்ணிடுவேங்கிற மாதிரி அவரும் பதிலுக்கு வந்து வம்புழுத்தாரு. ரெண்டு பேரும் வார்த்தை முதல் நடந்துச்சு, அடிச்சுக்கிற மாதிரி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தடுத்து விட்டாங்க எல்லாரும். பட் வந்து இது வந்து களத்துக்கு வெள்ளை மேட்ச் முடிஞ்ச பிறகும் கண்டினியூ ஆனிச்சு. ஏன்னா அபிஷேக் சர்மா அதுக்கப்புறம் கொஞ்சம் காம் ஆயிட்டாரு. அவர் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ண வந்திருப்பார். அப்போ வந்து DIGVESH வந்து கையை கை கொடுக்காம வந்து போயிருப்பார். ஜென்ரலாக வந்து cricket அப்படிங்கிறது ஜென்டில்மேன் விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. பட் இப்போலாம் ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா அந்த களத்துக்கு வெளியே அந்த ஒரு சண்டை வந்து ஒரு ஒரு தனிநபர் பிரச்சனை மாதிரி வந்து போயிட்டு கை கொடுக்காம DIGVESH ராத்தி வந்து போயிருப்பார். நன்றி.